பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. விருதுநகர் மேற்கு மாவட்டம் தொடர்ச்சி மலைப்பகுதியில் பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தர் மகாலிங்கம் கோவிலில் ஆவணி அமாவாசையை ஒட்டி பெருந்திரளான பக்தர்கள் குவிந்தனர். மலையேறிச் சென்று சுந்தர மகாலிங்கத்தை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர்.
முன்னாடி போறம்மா.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கும்பகோணம் பாலக்கரையில் பனிரெண்டு அடி உயரமுள்ள கம்பீர கணபதி, ஆபரேஷன் சிந்தூர் விநாயகர் ஆகிய சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. விநாயகருக்கு கோபூஜை, கஜபூஜை, அஸ்வ பூஜை செய்யப்பட்டதை தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பிரதிஷ்டை செய்து தீபாராதனை காட்டினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை நவநீத கிருஷ்ணன் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பூ, பழம் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வந்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து மாலை மாற்றுதல், பாத பூஜை வைபவங்கள் நடத்தப்பட்டு மாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என முழக்கமிட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
மங்களம் கருடத்வஜா மங்களம் பகவான்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கைலாசநாதர் கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இக்கோவில்களில் குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. மூர்த்த கம்பத்திற்கு நவதானியங்கள் கட்டி சிறப்பு பூஜைகள் செய்து முகூர்த்த கால் நடப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆனந்தனே உள்ள வராத, டேய் உள்ள வராதனே.
கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் மேல் பாப்பனப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பிடாரியம்மன் அர்த்தநாரி செல்லியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர விமானத்திற்கு புனித நீர் ஊற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷத்துடன் கும்பாபிஷேகத்தை கண்டு களித்தனர். பின்னர் அவர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் ஆவணி மாத ஜோதி தரிசனம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் தாரக மந்திரத்தை உச்சரித்தபடி ஜோதி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து வள்ளலார் சபை வளாகத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இலங்கை யாழ்ப்பாணத்தில் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் தேரோட்ட திருவிழா பக்தர்கள் புடைசூழ வெகு சிறப்பாக நடைபெற்றது. முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து முருகப்பெருமானை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள கரிவலம் வந்த நல்லூர் அருள்மிகு ஒப்பனை அம்மாள் சமேத பால்வண்ணநாதர் திருக்கோவிலில் ஆவணி தவச திருவிழா முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்த பிறகு உற்சவ கொடி ஏற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தி கோஷம் முழங்க பக்தர்கள் பால்வண்ணநாதரை வணங்கி வழிபட்டனர்.